Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சாம்பார் சாதம் குக்கரில் குழையாமல் அடி பிடிக்காமல் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர்ஸ்க்கெலாம் இந்த ரெசிபி கண்டிப்பாக வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்ல டெலிஷியஸான சாம்பார் சாதம் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சாம்பார் சாதம் செய்கிறதுக்காக புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். இப்போ அதே டம்ளரில் பாதி டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். இந்த ரேஷியோவில் எடுத்துக்கும் போது இந்த சாம்பார் சாதம் நல்லா சுவையாக இருக்கும். ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் பாதி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு அரிசியும் துவரம் பருப்பும் நம்ம முன்னாடியே ஊற வச்சிடணும். மினிமம் வந்து ஒரு ஒன் ஹவர், அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது நம்ம நல்லா ஊற வச்சாதான் நல்லா சாதம் குழைவாக கிடைக்கும். அதே சமயம் நமக்கு வந்து இந்த அடி பிடிக்காமல் கிடைக்கும். இப்போ இதை நல்லா வந்து கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நான் வந்து ஒரு மணி நேரம் கிட்ட வந்து இதை ஊற வச்சுட்டேன். நான் வந்து காலையில் சாம்பார் சாதம் செய்ய போகிறேன்னா நைட்டே இந்த மாதிரி துவரம் பருப்பும் அரிசியும் வந்து ஊற வச்சுருவேன். இப்போ இந்த சாம்பார் சாதம் செய்கிறதுக்காக ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட பீன்ஸு, கேரட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் ஆஸ் யூஷுவல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வெறுமனே கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சிட்டோம்னா அது வந்து கருப்பாகிடும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது கூட ஒரு மீடியம் சைஸு உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிறேன். சாம்பார் சாதத்துக்கு நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சோம்னா சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து உருளைக்கிழங்கு இருந்தால் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காயை பயன்படுத்தி கூட இந்த சாம்பார் சாதம் செய்யலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஆனால் குக்கரில் செய்யும்போது அது கொஞ்சம் நல்லாவே வெந்துடும். அதனால் நமக்கு தனியாக எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ வந்து மூடி போட்டு குக்கரில் வந்து நம்ம சாம்பார் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம முருங்கைக்காயை வந்து பயன்படுத்த தேவையில்லை. ஓப்பன் பாட்லேயே வச்சு இதே மெத்தடில் ஓப்பன் பாட்லேயே வச்சு செய்கிறோம்னா அதுக்கு வந்து நம்ம முருங்கைக்காயை வந்து பயன்படுத்திக்கலாம். அப்போ வந்து அது ரொம்ப குழஞ்சி போகாமல் நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த குக்கர் நல்லா சூடான பிறகு அதில் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சிட்ட பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துருக்கேன். மிளகு சேர்த்து இந்த சாம்பார் சாதம் செய்யும்போது இன்னுமே சுவையாக இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் சட்டுன்னு வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கும் போது அது சட்டுன்னு வதங்கி வந்துடும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறிட்ட பிறகு நம்ம இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா மணமாக இருக்கும் கருவேப்பிலை சேர்த்துக்கும் போது. இப்போ இந்த சாம்பார் சாதத்துக்கு வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப ப்ரௌன் கலர் மாறணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஓரளவுக்கு வதங்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டோம். வதங்கிட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா இது கூட சேர்த்துக்கலாம். நான் இந்த சாம்பார் சாதத்துக்கு கேரட்டை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் நீல வாக்கில் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். என்னோடய அம்மா இப்படி தான் செய்வாங்க. ஸோ அதனால் நான் அதே ப்ரொசீஜரை வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது இன்னுமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீர் காய்கறிகள் தவிர மற்ற எந்த காய்கறிகள் வேணும்னாலும் நம்ம தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். கிழங்கு வகைகளில் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மற்ற கிழங்குலாம் வந்து அவ்வளோ வந்து இதுக்கு சூட்டபுளாக இருக்காது. இப்போ காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ரொம்ப நேரம் வதக்கணும்லாம் அவசியம் கிடையாது. சும்மா ஜஸ்ட் நம்ம வந்து சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டாலே போதுமானதாக இருக்கும். இப்போ காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் கிடையாது, குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வந்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா அரிசி, துவரம்பருப்பு, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த காய்கறிகளோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரிசியை கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அரை வேக்காடு வர வரைக்கும் நம்ம வந்து அப்படியே ஓப்பன் பாட்லேயே வச்சு இதை நல்லா வேக வச்சுக்கணும். எடுத்த உடனே நம்ம வந்து குக்கரை மூடி போட்டு வச்சுட்டோம்னா இது மேலே மட்டும் நல்லா வெந்து குழைவாக வரும். அடியிலலாம் பார்த்திங்கன்னா அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் நம்ம ஒரு அரை வேக்காடு வந்து ஓப்பன் பாட்லேயே வச்சு இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியான நல்ல குழைவான சாம்பார் சாதம் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு இந்த காய்கறிகள் இந்த அரிசியெல்லாம் மூழ்கி இருக்க மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இதுதான் கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இது அப்படியே வந்து வேகட்டும். இப்போ இந்த சாம்பார் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணி எல்லாமே மேக்ஸிமம் இந்த அரிசியும் துவரம்பருப்பும் நல்லாவே அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு அடுத்தது வந்து மொத்தமாக நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து புளியை வந்து கரைச்சிட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இப்போ மொத்தமாக சேர்த்து புளி தண்ணியோடு சேர்த்து நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி. இப்போ புளியை கரைச்சிட்டு அந்த தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நான் பயன்படுத்துகிற இந்த புழுங்கல் அரிசி வந்து பொன்னி அரிசி தான் பயன்படுத்துகிறேன். இது நார்மலாக வேகிறதுக்கே ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும். அதனால எனக்கு ஓவரால் இந்த சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டிருக்கு. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து துவரம் பருப்பும் அரிசியும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. நல்ல குழைவான சாம்பார் சாதம். இப்போ இதில் வந்து நம்ம புளிக்கரைசல்லாம் சேர்த்துட்டோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம்.
இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் வந்து சாம்பார் சாதத்துக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரை மூடி போட்டு வைக்கணும். கடைசியாக குக்கரை வந்து மூடி போட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது கூட இந்த மாதிரி நெய் சேர்த்துக்கும் போது இந்த சாம்பாரோட ஃப்ளேவர் நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ கமகமன்னு சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நெய் சேர்த்துட்டு மறுபடிக்கும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லியும் இந்த நெய்யும் சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் மெயின்டைன் பண்ணுங்கள். ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வேணாம், அப்படியே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மெத்தடில் பாதி அளவுக்கு நல்லா வெந்துட்டு அதுக்கப்புறம் அகெயின் திரும்பவும் ஒரு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்து வேக வைக்கும் போது இதை அடி பிடிக்காமல் நல்ல குழைவான சாம்பார் சாதம் நமக்கு கிடைக்கும். இப்போ குக்கரை மூடி போட்டு விட்டு விசில் போட்டு வச்சிடலாம். நாலு விசில் அளவுக்கு நம்ம இதை விட்டு எடுத்துக்கணும். அப்போ வந்து நல்லா சூப்பராக குழைவான சாம்பார் சாதம் கிடைக்கும் நமக்கு, அடி பிடிக்காமல் கிடைக்கும். இப்போ நாலு விசில் வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இதோட ஏரெல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய்கறிகள் எல்லாம் நல்லா குழைவாக வெந்திருக்கும். நம்ம கரண்டியை வச்சு நல்லா துழவி விட்டுட்டோம்னா இந்த காய்கறி இன்னுமே நல்லா மசிச்சு விட்ட மாதிரி இந்த சாம்பார் சாதத்தோட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ஹோட்டலில் எப்படி கிடைக்கும், நல்லா காய்கறியை வந்து அரைச்சி போட்ட மாதிரியே இருக்கும் சாம்பார் சாதம். ஸோ அந்த மாதிரியான நல்ல குழைவான சாம்பார் சாதம் கிடைக்கும். நான் வந்து வீடியோக்காக கொஞ்சம் வந்து அப்படியே வந்து இந்த சாம்பார் சாதத்தை எடுத்து காமிச்சிருக்கேன். கொஞ்சம் இந்த கேரட்டெல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம இன்னுமே கரண்டியை வச்சு நல்லா கொஞ்ச நேரம் நல்லா அழுத்தம் கொடுத்து துழவி விட்டோம்னா நல்லா அந்த சாம்பார் சாதத்தோட இந்த காய்கறி எல்லாம் மசிச்சு விட்டு நல்லா மிக்ஸ் ஆகி வரும். சாப்பிட்றதுக்கு ஒன்று போல் இருக்கும். குழந்தைங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி கொடுத்தோம்னா நம்ம என்ன காய்கறிங்க போட்டிருக்கோம் அப்படின்னே அவங்களுக்கு தெரியாது. அப்படியே அழகாக சமத்தாக சாப்பிட்டுப்பாங்க. இப்போ இந்த சூடான சாதத்தில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம சர்வ் பண்ணோம்னா அவ்வளோ டேஸ்டியாக நல்ல கமகமன்னு சாம்பார் சாதம் சூப்பராக நம்ம வீட்லேயே ஹெல்த்தியான மெத்தடில் நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த சாம்பார் சாதத்தை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.